நம்ம Maya seenu சீரியலில் நடந்த ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதியும் பத்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சீனு வந்து பணத்தை வந்து வேணான்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் நம்ம பத்மாவும் பார்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. சீனு வந்துட்டு பணம் வேணான்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு உங்கள் அண்ணன் வந்து லிங்கத்துக்கிட்ட வந்துட்டு நீ எப்படியாவது வந்து பணத்தை வாங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வாங்கினாதான் நம்ம ரகுராம் அண்ணன் வந்துட்டு பார்க்குறதுக்குள்ளே அந்த பணத்தை வந்து வச்சிடலாம். திடீர்னு அண்ணன் வந்து பணம் எங்கே அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்துட்டு மாட்டிக்குவ பார்வதி, நீ வந்துட்டு மறக்காமல் உங்கள் மாமா கிட்ட வந்து பணத்தை வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம பார்வதிக்கு பயம் வந்துடுது. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அவருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஆகிடும். சீக்கிரமாக வந்துட்டு அவர்கிட்ட வந்து பணத்தை வாங்கிடணும் அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்வதி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து லிங்கத்துக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. கால் பண்ணோன்னே வந்துட்டு அவர் வந்து ஃபோனை வந்து எடுக்க மாட்டேங்கிறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு மாமாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதி வந்து பத்மா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பத்மா வந்துட்டு சரி சரி ஒரு டைம் பண்ணதுனால எடுக்காமல் இருந்திருக்கலாம், நீ எதுக்கும் இன்னொரு டைம் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது டைமும் வந்து கால் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் வந்துட்டு நம்ம பார்வதி வந்து கால் பண்ணுறாங்க. அப்போவும் வந்துட்டு நம்ம லிங்கம் வந்து எடுக்கலை. அவர் ஃபோனை பார்க்குறாரு. பார்த்துட்டு எதுக்காக வந்து பார்வதி கால் பண்ணுறா, ஒருவேளை அந்த பணம் கேட்குறதுக்காக கால் பண்ணுறாளோ, அந்த சீனு பயலும் வந்து பணத்தை வேணான்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும், அதுவும் கைக்கு வந்த லட்சுமி எப்படி நம்ம வந்து விட்டு கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்குறது அவ்வளோதான் நல்ல விஷயமா படலை. இதை வந்து எனக்கு வந்து கொடுக்கவும் மனசு வரல, நானே வச்சுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு திட்டம் போடுறாரு நம்ம லிங்கம். இது எப்படியும் வந்துட்டு இதை கேட்கறதுக்காக தான் அந்த பார்வதி வந்துட்டு கால் பண்ணுறா, நம்ம வந்துட்டு ஃபோனை எடுக்காமல் இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, கண்டிப்பாக வந்துட்டு இந்த பணம் வந்து அவளுக்கு கொடுக்கக்கூடாது, அவள் கைக்கு போகக்கூடாது, இது நம்மளோட கைக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப திரும்பவும் அவங்கக்கிட்டே கொடுக்குறது வந்து அவ்வளோவா மரியாதை இருக்காது, நம்ம பணத்துக்கு கொடுக்குற மரியாதையும் கிடையாது. அதனால் வந்துட்டு நாம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே ஒரு பயங்கர ஒரு திட்டம் வந்து போடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. பார்வதி வந்து ஃபோன் அடித்து பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன இவர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன் எடுக்கவே இல்லை, ஒரு வேளை இவர் மட்டும் ஃபோனை எடுக்கல அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆகிடுமே, ரகுராம் மாமாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும், அப்புறம் என்னோட வீட்டுக்காரரே என்னை வீட்டை விட்டு துரத்திடுவார், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படணும், ஏன்னா அவ்வளோ அடிச்சு பிடிச்சி இந்த சாவியை வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன், இந்த பணத்தை வந்து என்னோட கண்ட்ரோலுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன், அப்படி இருக்கிறப்ப இது மட்டும் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் மாட்டிப்பனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்வதி வந்து பயங்கரமாக வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி இன்னொரு டைமும் கால் பண்ணி பார்ப்போம் எடுக்கிறாரா இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைமும் வந்து நம்ம பார்வதி வந்து கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம லிங்கம் வந்து ஃபோனை எடுக்கிறாரு. ஃபோனை எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம பார்வதிக்கு உயிரே வருது. என்ன மாமா உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கும் கண்டுக்காமல் ஃபோனை எடுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்துட்டு ஃபோனை பார்க்கல, அதனால தான் வந்துட்டு நான் வந்து வேற ஒரு வேலையாக இருந்தேன், அதனால் ஃபோனை பார்க்கல, மற்றபடி உன்னோட ஃபோனை நான் எடுக்கக்கூடாது அப்படின்லாம் எதுவும் இல்லைம்மா, சரி சரி சொல்லு, ஏதோ முக்கியமான விஷயமா என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம லிங்கம் வந்து கேட்டுட்ருக்காரு. அது ஒன்றும் இல்லை மாமா, சீனு தான் பணம் வேணான்னு சொல்லிட்டானே, அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அந்த பணத்தை வந்து எப்படியும் வந்துட்டு ரகுராம் மாமா வந்து பார்த்துட்டாரு அப்படின்னா எனக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும். நீங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்து என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம லிங்கம் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காரு, ஓஹோ கொடுத்த பணத்தை வேணுமா உனக்கு, இதெல்லாம் வந்து நாங்கள் திருப்பி கொடுப்பேன்னு நீ கனவுல கூட நினச்சி பார்க்காத, என்ன என்கிட்ட இருந்து உன்னால் வாங்கவே முடியாது அப்படின்னு வந்துட்டு மனசில் வந்து ஒரு பயங்கர திட்டம் போட்டுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து லிங்கம் சொல்கிறாரு, சரிம்மா சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து பணத்தை வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிண்ணா எங்கே வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மாலாம் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம லிங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, டெய்லியும் நம்ம மீட் பண்ணுவோம்ல ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு வந்து வந்துரு, அங்கே வச்சு நான் வந்து அந்த பணத்தை வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு நம்ம லிங்கம். இதையும் கேட்டுட்டு பார்வதியும் பத்மாவும் சரி சரி நாங்கள் அங்கேயே வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓஹோ பணம் வந்து உங்களுக்கு வேணுமா, அந்த பணத்தை அப்படியே திருப்பி கொடுக்கறதுக்கு நான் என்ன முட்டாளா, நீ நினைக்கிறது நடக்கவே நடக்காது, கண்டிப்பாக இந்த பணம் வந்து உன் கைக்கு வரவே வராது, என்னோட கைக்கு வந்த வரைக்கும் இது என்னோட பணம் தான், இனிமே உன்கிட்ட வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம லிங்கம் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வந்து யோசிச்சுட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பத்மாவும் பார்வதியும் அந்த கோவிலுக்கு வந்துட்டு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அவங்களும் கோவிலுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் லிங்கத்துக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப நான் வந்து இந்த இடத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கமும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் லிங்கத்தையும் வந்து மீட் பண்ணிடுறாங்க. மீட் பண்ணதுக்கப்புறம் சரி சரி மாமா என்னாச்சு, பணம் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்களா, சரி கொடுங்க பணத்தை, நாங்கள் வேற சீக்கிரம் போகணும், யாராவது பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து லிங்கம் வந்து அது வந்துமா பணம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மாதிரி வந்து இழுத்துட்ருக்காரு. இதை பார்த்ததும் நம்ம பார்வதிக்கு பயங்கர பதட்டமாயிடுது. என்ன சொல்கிறீங்க, என்ன பணம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதியும் பத்மாவும் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு வந்து லிங்கம் சொல்கிறாரு, நான் உனக்கு பணம் கொடுக்கறதுக்காக தான் எடுத்துக்கிட்டு வந்தேன், அதை இந்த ரவுடி பசங்க 2 பேர் பார்த்துருப்பானுங்க போல், அவன் என் பின்னாடியே வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கானுங்க, அதை கூட நான் வந்து கவனிக்கலை, உங்களுக்கு பணம் கொடுக்குற ஆர்வத்தில் வந்து நான் வந்து வந்தேன். அப்படி இருக்கிறப்ப வந்து காரை வந்து பிடிச்சி என்னை வந்துட்டு வெளில தள்ளிட்டு பணத்தை வந்து அவனுங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. ஆனால் நான் கண்டிப்பாக வந்துட்டு தூரத்தில் போயிட்டானுங்க, இருந்தாலுமே நான் வந்து மூஞ்சியை பார்த்துட்டேன், எனக்கு அவனோட முகம் நல்லா ஞாபகம் இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு இவனுங்களை நான் சும்மா விட மாட்டேன், நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் இந்த பணத்தை எப்படி வாங்கி எப்படியாவது வாங்கி உன்னோட கையில் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப சாமர்த்தியமாக வந்துட்டு நம்ம லிங்கம் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் நம்ம பத்மாவும் பார்வதியும் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட்டா, ஐயோ அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதி சொல்கிறாங்க, என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கானுங்க, அப்படி இருக்கிறப்ப அவனுங்களை சும்மாவை விட சொல்கிற, அவங்ககிட்ட விட்டுட்டு என்ன வேடிக்கை பார்க்க சொல்கிறியா, கண்டிப்பாக வந்து நான் இதை வந்து போலீஸ்லேயே சொல்லி தீருவேன் அப்படின்னு வந்துட்டு நம்ம லிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் பார்வதி சொல்கிறாங்க, ஐயோ மாமா நீங்கள் வேற, ஆல்ரெடி குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்குது, இது மட்டும் ரகுராம் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், அதுக்கப்புறம் குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்ட்டு தெரியவே தெரியாது. அதோட என்னோட புருஷனுக்கு எப்படியும் இந்த நியூஸ் போயிடும், அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என்னை வீட்டை விட்டு துரத்திடுவார்.
என்னை வந்து வீட்டில் வச்சுக்க மாட்டார், பெரிய பஞ்சாயத்தே போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு யாருக்குமே எங்கள் மேலே வந்து நம்பிக்கை வராது. கண்டிப்பாக வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக மாட்டிப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பத்மா வந்து பார்வதியும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் லிங்கம் வந்துட்டு சரிம்மா இதை வந்து அப்படியேவா விட்டுற சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, இது கொஞ்சம் நாளைக்கு விடுங்க, அதுக்கப்புறம் வந்து நாமளே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம், கண்டிப்பாக வந்துட்டு போலீஸ் எல்லாம் வச்சு வந்து இதை வந்து கண்டுபிடிக்க வேணாம் அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம லிங்கம் வந்து மனசுலேயே நினச்சிட்டு இருக்காரு, அப்படி வாங்க வலிக்கு நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்க அப்படின்னு தான் நான் இப்படி ஒரு ட்ராமாவே போட்டேன். என்னோட பணத்தையாவது யாரும் எடுக்கிறதாவது அது என்கிட்ட முடியுமா, நல்லா ஈஸியாக ஏமாந்துட்டீங்க அப்படின்னு வந்துட்டு மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. நம்ம பார்வதி கேட்குறாங்க, என்ன மாமா ஏதோ யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ வேற போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்னு சொல்லிட்டீங்க, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, அதுக்கு தான் நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம லிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நம்மளோட பணம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து திரும்ப கிடச்சிரும், அதை எப்படியாச்சும் நம்ம வேறு வழியில் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம், போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், அப்படி பண்ணாலே ரொம்ப ரிஸ்க்கு, நான் கண்டிப்பாக மாட்டிப்பேன், அப்புறம் எங்கள் வீட்டிலே என்ன சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்வதி வந்து சொல்கிறாங்க. சரிம்மா சரி ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணுங்க, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து லிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்கண்ணா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிடாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, அதுக்கப்புறம் எப்படி என்னன்றதை வந்துட்டு நாம் வந்து யோசிச்சு வந்து பொறுமையாக வந்து முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்வதி வந்துட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் லிங்கம் வந்துட்டு சரிம்மா உங்களுக்கு தெரியாது எதுமா, சரி நீங்கள் பார்த்து ஏதாவது வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம லிங்கம் வந்து எஸ்கேப் ஆயிறாரு. அதுக்கப்புறம் நம்ம பார்வதியும் பத்மாவும் வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம ரகுராம் வந்து வர்றாரு. என்ன பார்வதி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சொல்லுங்க மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ரகுராம் கேட்குறாரு, சரிம்மா எனக்கு கொஞ்சம் அவசரமாக பணம் தேவைப்படுது, கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா எனக்கு வந்து செலவுக்கு வந்து கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம பார்வதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அவங்களுக்கு ஒரே பதட்டமாயிடுது. அவங்க உடனே சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை மாமா பணம் வந்து வாங்கிக்கலாம், ஆனால் கொஞ்சம் லேட்டாக தர்றேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிம்மா எனக்கும் வந்துட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கண்டிப்பாக வந்துட்டு போயே ஆகணும், சரி நான் போகிறேன், நீ வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணி வை, நான் அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம ரகுராம் வந்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்வதிக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுது, ஒரே பதட்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலை பத்மா, இவர் வந்துட்டு இப்படி வேற சொல்லிட்டு போகிறாரு, கண்டிப்பாக வந்துட்டு பிரச்சனையாகும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியும் வந்து ரெடி பண்ணிக்கலாம், இதை வந்து வெளியில் தெரியாத மாதிரியே காட்டிக்கோ, உன்னோட மூஞ்சியே வந்து காட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது, அதனால் வந்துட்டு நீ வெளில தெரியாத மாதிரி காட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பத்மா வந்துட்டு பார்வதிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம மாயா வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டவுட் வந்துடுது, என்ன இவங்க நம்ம பெரியப்பா வந்து பணம் கேட்டுட்டு இருக்காரு, உடனே வந்து எடுத்து கொடுப்பாங்க, இப்போ வந்துட்டு ரொம்ப சைலண்டாக இருக்காங்களே, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு வந்துட்டு நம்ம மாயா வந்துட்டு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்வதி வந்து பத்மா கிட்ட சொல்கிறாங்க, இது மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த பணம் விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் அவ்வளோதான், பெரிய பிரச்சனையாக்கி விட்ருவாரு. அதுக்கப்புறம் என்னோட வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சாலுமே பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பத்மா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் எதுவும் நடக்காது, எல்லாம் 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 பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நம்ம பத்மா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாயா வந்து அவங்க பக்கத்தில் போகிறாங்க. அவங்க மாயாவை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியாகி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. என்னத்த அமைதியாக நிற்கிறீங்க, பெரியப்பா வந்து பணம் கேட்குறாரு, ஏன் எடுத்து கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அது எங்களுக்கு எப்போ கொடுக்க தெரியுமோ அப்போ நாங்கள் கொடுத்துப்போம், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லையே உங்கள் மொழியே சரியில்லையே, ரொம்ப திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்களே, கண்டிப்பாக வந்துட்டு இந்த பணம் வந்து வேறு யார்கிட்டயோ நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதனால தான் பெரியப்பா கேட்டதுக்கு வந்து நீங்கள் எடுத்து கொடுக்காம நீங்கள் வந்து ஒழட்டி விட்டீங்க அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ உனக்கு எல்லாமே தெரியுமோ, எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, பணம் வந்துட்டு என்கிட்ட தான் இருக்குது, நான் எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதி வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இருந்தாலும் வந்து மாயாவெல்லாம் வந்து நம்ப முடியல. கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஏதோ வந்துட்டு ஒரு உண்மை இருக்குது, இவங்க வந்துட்டு பணம் வந்து இவங்க கையில் இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு இவங்க பேச மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம மாயா வந்து சந்தேகப்படுறாங்க. இதோட அந்த ப்ரோமோவை முடிச்சிடுறாங்க.